தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மனிதனாகப் பிறந்தவன் ஏன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்? அவன் திருமணம் செய்து கொண்டு ஒரே பெண்ணோடு ஏன் குடும்பம் நடத்த வேண்டும்? அவன் தன்னுடைய திருமணத்திற்கு சாட்சியாக இறைவனை ஏன் வைக்க வேண்டும் என்ற இந்த மூன்று வினாக்களுக்கு நான் இன்று விடையளிக்கப் போகிறேன். இந்த உலகில் படைப்புகளை நிகழ்த்தும் போது இறைவன் கோழியை முதலில் படைத்தானா, முட்டையை முதலில் படைத்தானா என்று கேலி பேசுவது நம்முடைய வழக்கம். முதலில் வந்தது கோழியா முட்டையா என்று. ஆனால் இந்த கேலிக்குரிய வினாவை நான் இன்று மிகவும் தீவிரமாக எடுத்து பதில் சொல்கிறேன். அதாவது, அப்பர் பெருமான் கைலாய காட்சியை காண்பதற்காக செல்கிறார். அவர் இமயமலை பக்கம் போகும்போது இடைமறித்த சிவபெருமான் அடியார் கோலத்தில் வந்து இந்த குளத்திலே மூழ்கு, உனக்கு கைலாய காட்சி தெரியும் என்கிறார். அவர் அந்த குளத்திலே மூழ்கிறார். திருவையாறு குளத்திலே எழுந்திருக்கிறார். அப்போது அவருக்கு கைலாய காட்சி தெரிகிறது. அந்த காட்சி எவ்வாறென்று அவர் ஒரு பாடலாக பாடியிருக்கிறார். அந்த பாடல் என்ன சொல்கிறது என்றால், மாதற்பிறை கன்னியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்து ஏற்றி புகுவார் அவர்பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் என்றவுடனே கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் என்று பாடுகிறார். அதாவது கைலாயம் என்று அவர் பார்த்த இடம் எதுவென்று சொன்னால் அங்குதான் இந்த உயிரினங்கள் படைக்கப்படுகின்றன. அதிலே யானை யானை வந்து பிளிரும் பிடியும் களிறுமாக வருகிறது, கோழி படையோடு வருகிறது, அது மாதிரி சேவலோடு வருகிறது என்று சொல்லி வரிசைக்கு பத்து பாடல்களில் ஜோடி ஜோடியாக வருகின்றன என்று பாடுகிறார். அதாவது இறைவன் படைக்கும் போது ஆணும் பெண்ணுமாகத்தான் படைத்தான். அந்த படைப்பு நிகழ்ந்த இடம் திருக்கைலாயம், அதுதான் திருவையாறில் இருக்கிறது என்று இந்த பாடலிலிருந்து அப்பருடைய அனுபவத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். திருக்கைலாயம் என்பது உயிரினங்கள் படைக்கப்பட்ட இடம். அவ்வாறுதான் மனிதனும் ஜோடியாக படைக்கப்பட்டான். இந்த ஜோடியாக படைக்கப்பட்ட மனிதன் ஆண் பெண் என்று அவன் முழுமை அடைய வேண்டுமென்றால் கண்டிப்பாக ஒரு பெண்ணை ஆணும் ஒரு ஆணை பெண்ணும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆணும் ஆணுமோ பெண்ணும் பெண்ணுமோ திருமணம் செய்து கொள்வதால் எந்த பயனும் கிடையாது. அது வேண்டாத விளைவுகளை பிரபஞ்சத்தில் உருவாக்கும். ஆக ஒரு ஆண் பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு திருமணம் செய்து கொள்ளும் போது யாருக்கு யார் ஜோடியாக படைக்கப்பட்டார்கள், எந்த ரெண்டு பேர் ஜோடியாக படைக்கப்பட்டார்களோ அவர்களை கண்டுபிடித்து எல்லோரும் எல்லா சமயங்களிலும் திருமணம் செய்து கொள்வது என்பது சாத்தியமற்றதாக இருக்கிறது. அதனால் ஜாதகங்கள் ஜோதிடங்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்தி பார்க்கிறார்கள். ஆனாலும் காதல் மனம்தான் சிறந்தது என்று சொல்கிறோம். ஏனென்றால் அந்த காந்தர்வ மனத்தில் தான் ஒருவர் ஒருவர் தானே ஈர்ப்புடன் விரும்புகின்றனர். அதுதான் இயற்கையில் உள்ளது என்று நாம் கருதுவதில் தவறு இல்லை. அவ்வாறு செய்யும் மனத்திலும் தவறு இருக்கலாம் என்பதால் அந்த மனத்தையும் தவறுகளை சரி செய்து ஒருவருக்கு ஒருவர் ஜோடியாக படைக்கப்பட்டபடி திருமணம் அமையாமல் மாறுபட்டு அமையும் போது அவர்களை தகுந்த ஜோடியாக மாற்றுவதற்கு ஒருவன் தயவு தேவை. அவன் யார் என்று சொன்னால் இறைவன் சிவபெருமான். அந்த சிவபெருமான் தான் ஒரு ஜோடியை ஒருவருக்கொருவர் ஏற்றவராக மாற்றித் தருவார். அவ்வாறு திருமணம் செய்து கொண்டவர்கள் கூடி குழந்தை பெறுவது என்பது பெரும் பாக்கியம். இந்த உலகத்துக்கு அதை கொடுக்கலாம், இதை கொடுக்கலாம், துணிமணி கொடுக்கலாம், அன்னதானம் கொடுக்கலாம், வீடு கட்டி கொடுக்கலாம், என்னென்னவோ கொடுக்கலாம். அந்த எல்லா தொண்டுகளையும் விட பெரிய தொண்டு எது என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடிய புதிய அறிவோடு ஒரு குழந்தையை படைப்பது, ஒரு குழந்தையை ஈன்றெடுப்பது. ஆக குழந்தை என்பது செல்வத்துட் செல்வம், பெருஞ்செல்வம். அந்த செல்வத்தை ஈன்றெடுப்பதற்காக திருமணம் செய்தவர்கள் கூடி வாழ வேண்டும். குடும்பம் என்பது குழந்தைகள் வளரும் கூடம். அந்த குழந்தைகள் வளரும் கூடத்தை செய்வதை விட வேறு தான தர்மங்கள் புண்ணியங்கள் எதுவுமே இல்லை. ஒரு குழந்தையை இந்த சமுதாயத்துக்கு நல்லது செய்யக்கூடிய, அடுத்த வழியை காட்டக்கூடிய ஒரு மகானை, ஒரு பேரறிஞனை ஈன்றெடுப்பது ஒரு குழந்தையை ஈன்றெடுப்பதன் மூலம்தான் செய்ய முடியும். அவ்வாறு ஒரு குழந்தையை ஈன்று எடுத்து உலகுக்கு வழங்குவதை விடவும் பெரிய தொண்டு சேவை எதுவுமே செய்துவிட முடியாது. அதனால் குழந்தையை பெற்று அந்த குடும்பத்தில் வளர்க்க வேண்டும். இவர்கள் ஏன் ஒன்றாகவே ஒரே ஜோடியாக வாழ வேண்டும் அப்படி என்று சொன்னால், ஜோ ஜோடிகளை மாற்றி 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 வாழ்வது என்பது வெறுமனே பாலுறவுக்காக, செக்ஸுக்காக செய்வது. அது வந்து பெரும் பயனை தராது. ஆனால் அவ்வாறு வாழும்போது உங்களுக்கு ஆசைகளையும் கற்பனைகளையும் கடப்பதற்கு வேறு சில பெண்களுடைய தொடர்பு தேவைப்பட்டாலோ, வேறு சில ஆண்களுடைய தொடர்பு தேவைப்பட்டாலோ, நீங்கள் அவ்வாறு சென்று வருவது காலந்தோறும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர் சமுதாயத்தில் பழைய இலக்கியங்களை இலக்கணங்களை படித்தால் அறிந்திருப்பீர்கள். பரத்தை என்று ஒரு சமூகம் இருந்திருக்கிறது. அதில் இல்பரத்தை சேரிப்பரத்தை என்று இருக்கிறது. இவையெல்லாம் வந்து ஒருவனுக்கு ஒருவராக குடும்பத்தை நடத்தி கொண்டு வைத்து கொண்டு தங்களுடைய ஆசைகளையும் கற்பனைகளையும் கடப்பதற்காக வைத்துக் கொள்வதே அல்லாமல் புதிய குடும்பங்களை திரும்ப திரும்ப உருவாக்குவது, இத்தனை பேரை திருமணம் செய்து கொள்வதென்று சொல்வதே அபத்தம். இத்தனை பேரோடு கூடி கழிப்பது என்கிறது, அந்த கூடி கழிப்பதற்கும் குடும்பத்திற்கும் சம்பந்தம் இல்லை. ஆதலால் கண்டிப்பாக மனிதனாக பிறந்த எல்லோரும் இறைவன் சாட்சியாக ஒரு திருமணத்தை செய்து அவளோடு கடைசி வரையிலும் கூடி வாழ வேண்டும். வேறு உறவுகள் வரலாம் போகலாம், ஆனால் குடும்ப உறவை மாற்றக்கூடாது, கழற்றக்கூடாது, துறக்கவும் கூடாது.
இதுதான் நான் உங்களுக்கு இன்று சொல்ல விரும்பிய விஷயம். எல்லோரும் இதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஐயங்கள் இருந்தால் தொடர்பு கொண்டு கேட்கலாம், அதற்கு தகுந்த விடை அளிக்கப்படும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்.